வணக்கம், என் பேர் தங்கவேலுங்க. முத்து நர்சரிலேருந்து பேசுகிறேன். இதுதான் ஆப்பிரிக்கா மகாகனி காயா சிலங்கனஸ்ங்கிறது. 4 to 5 அடி இருக்குது. உங்களுக்கு கன்று வேணுங்கிறவங்க நேர்லேயே வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். ஒரு 70 ரூபா 75 ரூபான்னு கொடுக்கலாம். தண்டெல்லாம் நல்லா ஊக்கமாக இருக்குங்க கன்று. இங்கே பாருங்க, தண்டெல்லாம் எவ்வளோ கட்டையாக இருக்குங்க பாருங்க. இங்கே பாருங்க தண்டெல்லாம். அதே மாதிரி எல்லா செடியுமே நல்லா கட்டையாக இருக்கும். இங்கே பற்றிலாம் எல்லா செடியுமே நல்லா கட்டையாக இருக்கும். தண்டெல்லாம் நல்லா கனமாக. நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கண்ணை உருவி எடுத்து கொடுப்போம். 50 கன்று 100 கன்று வேணால் நாங்கள் பார்சல் அனுப்பிடுவோம். 1000 500னா நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சிலங்கனஸு. ஆமாம், நீங்கள் வந்து ஒரு 10 வருஷத்துலேயே பலன் பெறலாம். நல்லா ஒரு ரேட்டு போகும். 10 வருஷத்துலேயே விற்கலாம். ஆப்பிரிக்கன் மகாகனி சீக்கிரம் வளர்ந்துடும். உங்களுக்கு கன்று வேணுங்கிறவங்க 50 கன்று 100 கன்று வேணால் நீங்கள் பார்சலில் வேணால் நாங்கள் அனுப்பிடுவோம் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில். நிறைய கன்று வேணுன்னா நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கன்று நல்லா கட்டை கன்னாக எடுத்து கொடுப்போம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சிலங்கனஸ்.